பந்தலூர் அரசு மருத்துவமனையில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. உலக நுகர்வோர் தினம் மற்றும் உலக குளுக்கோமா கண் அழுத்த குறைபாடுகள் நீக்க இந்த வாரத்தை முன்னிட்டு பந்தலூர் அரசு மருத்துவமனையில் நீலகிரி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், K P T L foundation, all the children, உரிமையின் குரல் அமைப்பு, மகாத்மா காந்தி பொது சேவை மையம் ஆகியன சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற முகாமிற்கு மகாத்மா காந்தி சேவை மைய தலைவர் நௌஷாத் தலைமை தாங்கினார். உரிமையின் குரல் அமைப்பு நிறுவனர் சரவணன், ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், நுகர்வோர் மைய துணைத் தலைவர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம், பந்தலூர் அரசு மருத்துவமனையின் மருத்துவர்கள் சந்தியா, லட்சுமி ஆகியோர் முகாமினை துவக்கி வைத்தனர். நீலகிரி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் கண் மருத்துவ குழுவினர் அந்தோணி அம்மாள், பாலு மகேந்திரா, ஹரி உள்ளிட்டோர் கொண்ட குழுவினர் சிகிச்சை அளித்தனர். முகாமில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த தொன்னூற்றி எட்டு பேர் பங்கேற்று சிகிச்சை பெற்றனர். அதில் தேர்வு செய்யப்பட்ட கண்புரை நோயாளிகள் இருபது பேர் முதற்கட்டமாக கண்புரை அறுவை சிகிச்சைக்கு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் முகாமில் கண் அழுத்தம், கண்ணில் ஏற்பட்ட துரும்புகள் அகற்றுதல் உள்ளிட்ட குறைபாடுகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆ, இது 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 தெரியுதுங்களா இல்லையா? இதெல்லாம் இது மட்டும் தெரியுதா? சரி, இந்த கண்ணை மூடிக்கோங்க. மூடிக்கோங்க. இப்ப எத்தனை வருது? இந்த கண்ணை மூடிக்கோங்க. இப்ப எத்தனை வருது தெரியுது? இப்போ இப்போ தெரியலையா? கண்ணை ஆபரேஷன் பண்ண.